டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதி அனைத்து பள்ளிகளிலும் ஆசிரியர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் உதகை ரெக்ஸ் பள்ளியில் ஆசிரியர்கள் தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் கிறிஸ்டபர் லாரன்ஸ் தலைமையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி இதயா அவர்கள் முன்னிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் நடனம், நாடகங்கள் மற்றும் பாடல்கள் மூலமாக ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பாகவும் மாணவ மாணவிகளின் சார்பாகவும் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Thank you all. And today we are gathered here to pay tribute to the amazing souls who remain calm even when you turn your homework which looks like it was done here in earlier. Right. Even though only people who did not respect the same president of full and real life. I mean,
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.